போகிறோம்னா நூடுல்ஸ் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் உப்பள்ளி போட்டிருக்கோம். தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. உப்பள்ளி போட்டுட்டு ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுருக்கோம். இதை போடுறோம். இதை வந்து நம்ம ஒரு கா வேக்காடு தான் வேக விடணும். ரொம்ப வெந்துடக்கூடாது. வெந்தால் நம்ம வந்து கிண்டும் போது உடஞ்சி போயிடும். நமக்கு நல்லா வெந்துருச்சு. இது வந்து நம்ம போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கும். நம்ம எடுத்து பார்க்கும்போது இப்படி கயிறு கணக்காக இருக்கும், கயிறு மாதிரி இருக்கும். நம்ம முட்டை உடச்சி ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து சும்மா எதுவும் போடாமல் கிண்டி தனியாக எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டோம். இப்போ அதில் வந்து நம்ம வெங்காயம் போடுறோம். வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம். இதை போட்டு இப்படி நம்ம கொஞ்சம் ஒரு பொன்னிறமாக வர்ற, பொன்னிறம்னு சொல்கிறத விட கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு இப்படி கிண்டி விட்டுக்கிறோம். கேரட்டை போடுறோம். இப்போ நம்ம முட்டைக்கோசு வெட்டி வச்சுருக்கோம், அதை போடுறோம். இப்போ வந்து நம்ம குடமிளகா போடுறோம். தக்காளியை போடுறோம். தக்காளியை வந்து விதையை எடுத்துட்டு சும்மா வெட்டி வச்சுருக்கோம். இதை மட்டும் உப்பு போட்டால் போதும். நம்ம வந்து நூடுல்ஸ்க்கு வந்து பொடி கொடுத்துருக்காங்க. அந்த பொடியில் வந்து உப்பு இருக்கும். அதனால் நம்ம இப்போக்கி உப்பு நிறையா போட்டுறக்கூடாது. இப்போ வந்து நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இந்த பொடியை போடுறோம். கொஞ்சங்கானு மிளகு பொடி போடுறோம். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கிறோம். ஏன்னா பொடி நம்ம போட்டு இங்கிட்டு கிண்டிக்கிட்டு இருக்கும்போது அங்கிட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடும் சட்டியை. இதை வந்து கிண்டிட்டு நம்ம இப்போ வறுத்து வச்சுருக்கிற முட்டையை போடுறோம். இது வந்து நம்ம முட்டை தனியாக உப்பு எதுவுமே போடலை. போடாமல் நம்ம அப்படி வதக்கி வச்சுருக்கோம். முட்டையை பொரித்து வச்சுருக்கோம். அதை வந்து இப்படி முட்டையை போட்டு இப்படி கிண்டிக்கிட்டு இப்போ வந்து நம்ம சில்லி சாஸ் ஊற்றுறோம். கொஞ்சம் ஊற்றினா போதும். இது வந்து சோயா சாஸ். இதெல்லாம் போட்டு ஒரு கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டுக்கிறோம். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற நூடுல்ஸை போடுறோம். இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம காய் எல்லாமே இதில் ஒட்டுற மாதிரி திரட்டணும். அடுப்பை கொஞ்சம் நல்லா குறைச்சி வச்சுக்கிறணும். ஏன்னா நம்ம அங்கிட்டு கிண்டிக்கிட்டு இருக்கும்போது அங்கிட்டு கருக ஆரம்பிச்சிடும். கிண்டி முடிச்சிட்டோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம மல்லி செடியை தூவி விட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருந்துட்டு அப்புறம் சாப்பிட வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.